நன்றி அறிவிப்பு கூட்டம் எங்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு, கட்சியினருக்கு, எல்லாருக்கும். இரண்டாவது பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டம். ஆனா நான் வந்து நன்றி அறிவிப்பு கூட்டம் மட்டும் நிறைய பேசலான் இருக்கேன். ஏன்னா அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எங்க வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி ஒரு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்களோ அவங்களை அங்கீகரிக்க வேண்டியது முதல் கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு காலையில தலைவர் annamalai அவர்கள் வீட்டுக்கு போயிருந்த போது மாலை ஆலந்தூர் தொகுதியில ஒரு கூட்டம் இருக்கு அப்படின்னு சொன்னோம். எப்பயும் போல இருக்கிற கூட்டம் தானே அப்படின்னு நினைச்சார். இல்ல இல்ல, ஆலந்தூர் தொகுதியில நடக்கக்கூடிய கூட்டம் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னேன். அவர் கேட்டார், ஏன் ஆலந்தூர் மட்டும் ஸ்பெஷல் சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை பெருநகரத்துல இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இடங்கள் இருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இடங்கள். அதுல பதினெட்டு எம்எல்ஏ இடங்கள்ல வந்து bjp bjp சின்னத்துல போட்டி போட்டோம். நாலு இடங்கள் வந்து கூட்டணி கட்சிகள் சின்னத்துல போட்டி போட்டோம். இப்போ bjp போட்டியிட்ட பதினெட்டு இடங்கள்ல பதினாலு இடங்கள்ல நாங்க இரண்டாவதா வந்திருக்கோம். நம்ம bjp தாமரை சின்னத்துல பதினெட்டுல பதினாலுல இரண்டாவது இடம் வந்திருக்கோம். இப்போ இந்த மத்திய சென்னை, தென் சென்னை, வட சென்னை இல்லாத மீதி நாலு தொகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த நாலு தொகுதியில கூட்டணி கட்சி போட்டு போட்டாங்க. அந்த கூட்டணி கட்சி போட்டி போட்டு ஒரு தொகுதி தான் இந்த ஆலந்தூர் தொகுதி. இங்க இரண்டாவது இடம் வந்திருக்குன்றது மிகப்பெரிய ஒரு அங்கீகாரமா நான் பார்க்கிறேன். ஏனென்றால் இங்கே தாமரை சின்னத்துல நிக்கல, நம்ம கூட்டணி கட்சிக்கு கொடுத்தோம். சோ அவங்க வந்து அவங்களுடைய கெப்பாசிட்டிக்கு வேலை செஞ்சாங்க. இருந்தாலுமே ஒரு சைக்கிள் சின்னத்தை கூட இரண்டாவது இடத்திற்கு கொண்டு வந்ததுக்கு தாமரை சொந்தங்கள் தான் அரும்பாடு பட்டார்கள் என்பது அந்த கட்சிக்கும் தெரியும், நம்மளுக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். இப்ப வந்து ஆலந்தூர் இந்த தொகுதியில முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் வாங்கியிருக்கோம். எவ்வளவு? முப்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள். இந்த வாக்கெல்லாம் வாங்கினதுக்கு காரணமானவர்கள் இங்க மேடையில எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. இவர்கள் எல்லாம் உழைத்ததுனால கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கோம். இந்த தொகுதியில அதிமுக பலமாக இருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அதையும் மீறி தாமரை சின்னத்துல போட்டி போட்டிருந்தா இன்னும் அதிக வாக்குகள் வாங்கியிருப்போம். ஆனா சைக்கிள் சின்னத்தையே ரெட்டலைக்கு மேல கொண்டு வந்தது இங்க இருக்கக்கூடியவர்கள் செய்த மிகப்பெரிய சாதனை. மாவட்ட தலைவர் அவர்கள் தொடங்கி இந்த மண்டலினுடைய தலைவராக இருக்கக்கூடிய வடிவேலு அண்ணன் தொடங்கி மற்றும் இங்க இருக்கக்கூடிய கார்த்திகேயன் அண்ணா, முத்து அண்ணா, மேடையில் இருக்கக்கூடிய எல்லாருமே மிகப்பெரிய உழைப்பை போட்டிருக்கிறார்கள். இதே தாமரை சின்னத்துல வந்த ஓட்டுனா அதுக்கு வந்து பெருசா பேச வேண்டியதில்லை. ஆனா சைக்கிள்ல வந்ததுனால மீண்டும் மீண்டும் நான் சொல்கிறேன், இது மிகப்பெரிய அசாத்தியமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ். அதனால ஆலந்தூர் தொகுதிக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலை வணங்குகிறது அப்படின்றதுதான் முதல் மெசேஜ்.
அதுலயும் நிறைய விஷயங்கள். நாற்பத்தி ஐந்து பூத்துல வந்து முதல் இடத்துல வந்திருக்கோம். நூத்தி மூன்று பூத்துகள்ல வந்து இரண்டாவது இடம், நூத்தி பதினாலு பூத்துல மூன்றாவது இடம். ஆகையால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல annamalai அவர்கள் முதல்வரா தமிழகத்துல உட்காரும் போது நிச்சயமா ஆலந்தூர் தொகுதியில bjp எம்எல்ஏ தான் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் அப்படின்ற ஒரு ட்ரெய்லர் இந்த தேர்தலில் நம்மளுக்கு தெரிஞ்சிருச்சு. ஆகையால் முதல்ல ஆலந்தூர் தொகுதியில் இருக்க அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள், நன்றிகள். மிகப்பெரிய ஒரு பெர்ஃபார்மன்ஸ். இரண்டாவது, நீங்க வந்து மாநிலத்திலிருந்து எங்களை போன்ற பேச்சாளர்களை கூப்பிடுறதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு இந்த இரண்டரை மணி நேர நிகழ்ச்சியில நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா இங்க இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடிய திரு சுவாமிநாதன் அவர்கள் முதற்கொண்டு, இங்கே முதல்ல பேசின இன்பராஜ் அவர்கள் முதற்கொண்டு, கேன்ஸ் அவர்கள் முதற்கொண்டு, ஒரு மாநிலத்திலிருந்து வரக்கூடியவர்கள் என்ன பேசுவாங்களோ அதை விட அருமையா உங்களுக்கு புரியக்கூடிய பாஷையில அந்த கருத்துக்களை மிக அழகா இன்பராஜ் அவர்கள் வந்து மிகப்பெரிய கான்செப்ட் எல்லாம் ரொம்ப சின்ன சின்னதா உடைச்சி மக்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டார். ஆகையால் மாநில அளவுல பேசுவதற்கு நீங்கள் எல்லாம் அடுத்த ஸ்டெப்புக்கு வரணும் அப்படின்றது என்னுடைய முதன்மை கோரிக்கை. இப்போ இந்த தொகுதியிலிருந்து ஒருத்தர் வந்து எம்எல்ஏவா இருக்காரு, மினிஸ்டரா இருக்காரு. அந்த மினிஸ்டரா இருக்கக்கூடியவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், தாமோ அன்பரசன். மூணு நாலு டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. ஸ்லம் கிளியரன்ஸ் போர்டுல இருந்து நிறைய டிபார்ட்மெண்ட் வச்சிருக்காரு. இப்போ நம்ம கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, இந்த தொகுதியில நாற்பதாயிரம் ஓட்டு தான் எங்க கூட்டணி கட்சிக்கு போட்டிருக்கீங்க. ஆனா திமுகவுக்கு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஓட்டு இங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து போட்டிருக்கீங்க. அப்போ இந்த மக்களுக்காக இங்க திமுக ஆட்சியோ இங்க இருக்கக்கூடிய அமைச்சரோ என்ன செஞ்சுட்டீங்க அப்படின்ற முதல் கேள்வி வைக்கிறோம். ஏனென்றால் ஆலந்தூர் தொகுதியில நம்ம எல்லாருமே, நீங்க நாங்க எல்லாருமே தொடர்ந்து புழங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு தொகுதி. அப்போ இந்த தொகுதிக்கு சிறப்பா இவங்க ஏதாச்சும் செஞ்சிருக்காங்களா, அப்புறம் ஏன் மக்கள் இவங்களுக்கு வந்து ஒரு லட்சத்தி இருபதாயிரம் வாக்குகள் போட்டிருக்காங்க அப்படின்ற கேள்வி வந்து முதன்மை கேள்வி. இப்ப இந்த தொகுதிக்கு நாங்க என்னெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற வாக்குறுதியை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு மாநில தேர்தல், சட்டசபை தேர்தல் நடக்கும்போது இங்க இருக்கக்கூடிய திமுக கட்சியினர் வந்து கொடுத்தாங்க. அவங்க கொடுத்த வாக்குறுதிகள், ஆலந்தூருக்கு மட்டும் கொடுத்த வாக்குறுதிகள் ஒரு அஞ்சு வாக்குறுதி நான் படிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய ஆகிய மக்கள், நீங்க இந்த மூணு வருஷம் ஸ்டாலின் ஆட்சியில மூணு வருஷம் தாமோ அன்பரசன் எம்எல்ஏவா இருந்து மினிஸ்டரா இருந்து இந்த வாக்குறுதி எல்லாம் உங்களுக்கு பண்ணியிருக்காங்களான்றது நீங்களே பதில் சொல்லுங்க. அப்படி பண்ணலைன்னா இதே வாக்குறுதியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் நாங்க செஞ்சு கொடுப்போம்னு உங்ககிட்ட வரும்போது நீங்கள் அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கணும். ஐந்து ஆண்டுகளாக இந்த வாக்குறுதியை செய்யாம இப்ப மட்டும் ஏன் ஓட்டு போட வந்தீங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட உங்களுக்கே தெரியாத அந்த அஞ்சு வாக்குறுதியை நான் இப்ப படிக்க போறேன். ஆலந்தூர் தொகுதியில் உள்ள பத்து ஊராட்சிகளில் உள்ள பூங்காவுக்கு ஒதுக்கப்பட்ட இடங்களில் அழகிய பூங்காக்களாக மாற்றி அமைக்கப்படும். இது வந்து அவங்க சொன்ன வாக்குறுதி. இந்த பத்து ஊராட்சியிலும் அழகிய பூங்காவா மாற்றி அமைச்சிட்டாங்களா? கோடிக்கணக்கில் நிதி கொடுத்துட்டாங்களா? கிடையாது.
ஆலந்தூரில் உள்ள ஐயப்பந்தாங்கல், பரணிப்புத்தூர், மௌலிவாக்கம் ஆகிய பகுதிகளில் நீர் தேங்காமல் மணப்பாக்கம் கால்வாய் வழியாக வெளியேற நடவடிக்கை எடுக்கப்படும். எடுத்துட்டாங்களா? எடுத்துட்டாங்களா? இல்ல. ஏன்னா மழை வரும்போது நம்ம பார்த்தோம் எவ்வளவு கஷ்டப்பட்டோம்னு. இவங்க சொல்லியிருந்த அந்த வாக்குறுதியை நிறைவேற்றியிருந்தாலே இங்க இருக்கக்கூடிய ஒரு வீட்டிலையும் தண்ணி தேங்கி இருக்காது அப்படின்றது நம்மளுக்கு புரியுது. அப்போ மூணு வருஷமா ஒரு மினிஸ்டரா இருந்து கூட நீங்க சொன்ன வாக்குறுதிகள் ஒண்ணு கூட நிறைவேற்றலையா அப்படின்றதுதான் நம்ம வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆலந்தூர் தொகுதியில் உள்ள பத்து ஊராட்சிகளுக்கு கூட்டு குடிநீர் திட்டம் உருவாக்கி குடிநீர் பிரச்சனைகள் தீர்க்கப்படும் அப்படின்னு இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வாக்குறுதி சொன்னாங்க. அது பண்ணியிருக்காங்களான்றதுக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். பண்ணலன்றது எல்லாருக்குமே தெரியும். ஆலந்தூர் தொகுதியில் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள கெருகம்பாக்கம் மணப்பாக்கம் சாலையையும் கோவூர் பழனிபுத்தூர் சாலையும் அகலப்படுத்தி போக்குவரத்து நெரிசலை குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லா ரோடையும் வெட்டி போட்டிருக்காங்கன்றது வரும்போது தெரியுது, போகும்போது தெரியுது. ஆனால் அவர்கள் சொன்ன வாக்குறுதி மூன்று ஆண்டு நிறைவடைந்து விட்டது. இதுவரைக்கும் அந்த வாக்குறுதி மக்களுக்காக நிறைவேற்றப்படவில்லை. ஆலந்தூர் தொகுதி நந்தம்பாக்கத்தில் மத்திய அரசின் அரசு கலை கல்லூரி, மாநில அரசின் அரசு கலை அறிவியல் கல்லூரி நிறுவ நடவடிக்கை எடுக்கப்படும். சோ இங்க இருக்கக்கூடியவங்க சொல்லுங்க, நந்தம்பாக்கத்துல புது கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜ் கொண்டு வந்திருக்காங்களா ஸ்டாலின் அரசோ இல்ல தாமோ அன்பரசனோ அப்படின்ற கேள்விக்கு நீங்க தான் பதில் சொல்லணும். இந்த பகுதியில அரசு கலை அறிவியல் கல்லூரி இல்ல, மக்கள் வந்து சிரமப்பட்டு மற்ற பகுதியில போய் படிக்க வேண்டியது இருக்கு. லட்சக்கணக்கான மக்கள் வசிக்கக்கூடிய இந்த பகுதியில கல்லூரி அமைத்து கொடுப்போம்னு சொன்னாங்க. மூணு மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அமைச்சராக இருந்து கூட ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை அப்படின்றதுதான் நிதர்சனம். ஆலந்தூர் தொகுதி திருசூலம் தலக்காஞ்சேரி பகுதியில் உள்ள கல்குவாரி பள்ளத்தில் தேங்கியுள்ள நீரை சுத்திகரித்து பொதுமக்களுக்கு வழங்கிட நடவடிக்கை எடுக்கப்படும். இது அவங்க சொன்ன வாக்குறுதி, இதுவும் நிறைவேற்றல. கடைசியா ஆலந்தூர் தொகுதி மாதவபுரத்தில் மழை காலத்தில் தேங்கும் தண்ணீரை வெளியேற்ற கத்திப்பாரா பாலம் அருகே இரண்டு சிறு பாலங்கள் அமைத்து மழை நீரை வெளியேற்ற நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ எட்டு வாக்குறுதி படிச்ச எட்டு வாக்குறுதியுமே நீங்க நிறைவேற்றல. இது எதுக்கு கேட்கிறேன்னா, ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய தொகுதியில் இருக்கக்கூடிய ஒரு எம்எல்ஏ, ஒரு மினிஸ்டர் தாமோ அன்பரசன் இந்த நாலு லட்சம் பேருக்கு சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற முடியல. முதல்ல நீ தமிழ்நாடு ஃபுல்லா மினிஸ்டரா இருந்து என்னத்துக்கு இடிக்க போற? இரண்டாவது மோடியை கேள்வி கேட்கிற அளவுக்கு உனக்கு தகுதி வந்துருச்சா இல்லையா அப்படின்றதுதான் நம்ம கேள்வி. நாலு லட்சம் பேர் இருக்கக்கூடிய பகுதியில சொன்னதை எதுவுமே செய்யாத நீங்க உலகத்திலேயே மிகப்பெரிய தலைவராக இருக்கக்கூடிய மோடி அவர்களை கேள்வி கேட்பதற்கு அருகதை இருக்கா இல்லையா அப்படின்றதுதான் பாரதிய ஜனதா கட்சி சார்பா நாங்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வி. சும்மா எடுத்தெறிஞ்ச மாதிரி அப்படி பேசுறது, அவன் பெரியவனா இவன் பெரியவனா, இந்த மாதிரி அகம்பாவ பேச்சுகள்லாம் இந்த அமைச்சர் பேசுறதை நம்ம பார்த்துட்டே இருக்கோம். சொந்த தொகுதிக்கு என்ன பண்ண, சொன்னதை பண்ணியா, இதுதான் கேள்வி. இதுக்கு அடுத்த முறை நீங்க யாரு எப்ப அந்த மினிஸ்டர் பார்த்தாலும் இந்த எட்டு கேள்விகளை கேட்டு இதை பண்றேன்னு சொன்னியே செஞ்சியா அப்படின்ற கேள்வியை நீங்க கேட்க வேண்டும். அப்பதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ வருவதற்கு அது அடிக்கோலாக இருக்கும் என்பது என்னுடைய கோரிக்கை. இப்போ பட்ஜெட்டை பத்தி ஒரு அஞ்சு நிமிஷம். பெருசா நிறைய எல்லாரும் சொன்னாங்க, நிறைய புள்ளி விவரங்களோட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்பதரை மணி ஆயிட்டனால புள்ளி விவரங்களோட சொல்றதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் நானு. இப்ப வந்து நிறைய இளைஞர்கள் படிச்சுட்டு கல்லூரி படிப்பு முடிக்கிறாங்க, பள்ளி படிப்பு முடிக்கிறாங்க. அடுத்தது அவங்களுக்கு தேவை வந்து வேலை வாய்ப்பு தான், சரிங்களா? வேலை வாய்ப்பு இருந்தாதான் அவங்க சம்பாரிச்சு அவங்க குடும்பத்தை காப்பாத்தி அடுத்தது அவனுக்கு ஒரு குடும்பத்தை அமைத்து இந்த சமுதாயத்துல ஒரு நல்ல மனிதனாக வாழ முடியும். இப்ப வேலை வாய்ப்பு உருவாக்குவதற்கு பட்ஜெட்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லி என்னோட உரையை முடித்துக் கொள்கிறேன். இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில, காஞ்சிபுரம் பகுதியில, மெட்ராஸ் பகுதியில மூன்று சர்வதேச நிறுவனங்கள் இருக்கின்றன. அந்த மூணு நிறுவனங்களுடைய பெயர் வந்து ஃபாக்ஸ்கான் ஒண்ணு, பெகட்ரான் ஒண்ணு, டாடா எலக்ட்ரானிக்ஸ் ஒண்ணு. இந்த மூணு நிறுவனங்கள்ல தான் நான் கையில வச்சிருக்கக்கூடிய இந்த ஐபோன்னு சொல்லக்கூடிய செல்போனை தயாரிக்கிறாங்க. இப்போ உலகத்துல நூறு ஐபோன் தயாரிக்கிறாங்கன்னா அதுல பதினெட்டு ஐபோன் வந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மூன்று நிறுவனத்துல தான் தயாரிக்கிறாங்க. ஆனா இந்த மூன்று நிறுவனங்கள் இங்க எப்ப வந்ததுன்னா மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தது. இந்த மூணு நாலு நிறுவனத்துல மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் வேலை செய்யறாங்க. எவ்வளவு பேர்? ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர். இந்த மூன்று நிறுவனங்களை மட்டும் மறைமுக வேலை வாய்ப்பாக இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நாலு லட்சம் பேருக்கு வேலை கொடுக்குறாங்க. இப்ப என்ன விஷயம்னா, இந்த மூணு நிறுவனத்தை இந்த இடத்துக்கு கொண்டு வந்தது ஸ்டாலின் ஐயாவோ தாமோ அன்பரசனோ கிடையாது, நரேந்திர மோடி அவர்கள் தான். அவர் கொண்டு வந்த இந்த மூன்று நிறுவனத்துல ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் பேர் இன்னைக்கு வேலை செய்யறாங்க. என்ன நிறுவனம் அது? இந்த செல்போனை தயாரிக்கக்கூடிய நிறுவனம். இந்த செல்போன் தயாரிக்கக்கூடிய அனைத்து உபகரணங்களும் அனைத்து விஷயங்களும் அந்த நிறுவனத்துக்குள்ள இருக்கு. ஒரு சின்ன சிப்புல ஆரம்பிச்சு இந்த போனை முடிச்சு வெளியே விற்கிறதுக்கு வர வரைக்கும் இந்த மூணு நிறுவனத்தையும் நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மூணு கம்பெனி தான் தயாரிக்கிறாங்க. சரி, இந்த கம்பெனி இங்க எப்படி வந்தது? இவ்வளவு வருஷம் இல்லாம இப்ப எப்படி வந்ததுன்னா, நரேந்திர மோடி அவர்கள் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பட்ஜெட் போடும்போது பிஎல்ஐ அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டாரு கொண்டு வராரு, பெர்ஃபார்மன்ஸ் லிங்க்டு இன்சென்டிவ் ஸ்கீம். சரி, இப்ப நரேந்திர மோடி என்ன பண்றாருன்னா, இந்த ஒரு செல்போன் இங்க இருக்கக்கூடிய தொழிற்சாலையில தயாரிச்சாங்கன்னா ஒரு போனுக்கு இருபதாயிரம் ரூபாய் நரேந்திர மோடி அந்த நிறுவனத்துக்கு பணம் கொடுக்கிறார்.
அந்த பணம் கொடுக்கறதுனால இந்த செல்போன் தயாரிப்பு சைனா, வியட்நாம் போன்ற நாடுகள்ல இருந்து இந்தியாவை நோக்கி வந்திருக்கு. இப்ப என்னன்னா, இந்த மூணு நிறுவனங்களுக்கு மோடி ஐயா கடந்த அஞ்சு வருஷத்துல முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மானியம் கொடுத்திருக்காரு. எவ்வளவு கோடி? முப்பத்தி ரெண்டாயிரம் கோடி மானியம் கொடுத்திருக்காரு. அதனால இங்க இவ்வளவு பெரிய தொழிற்சாலைகள் அமைத்து லட்சக்கணக்கான தமிழர்களுக்கு, இன்ஜினியரிங் படிச்சவங்களுக்கு, டிப்ளமோ படிச்சவங்களுக்கு அந்த நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பை நம்ம உருவாக்கி கொடுத்திருக்கோம். இப்போ இந்த மூணு நிறுவனங்கள்ல மட்டும் மத்திய அரசாங்கம் ஒரு லட்சத்து நாற்பத்தி நாலாயிரம் பேருக்கு வேலை உருவாக்கி கொடுத்திருக்கு. ஸ்டாலின் அவர்களுடைய அரசாங்கம் இங்கே ஆட்சிக்கு வந்து மூன்று வருடத்துல மொத்தம் மூணு வருஷத்துல மொத்த தமிழ்நாட்டுல கூட ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் வேலை வாய்ப்பை உருவாக்கவில்லை. ஆனா மோடி ஐயா வெறும் மூணு நிறுவனத்துல நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் அந்த வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுத்திருக்கிறார். உலகம் முழுக்க இந்த செல்போன் இப்ப பயன்படுத்துறாங்க. அந்த செல்போன் நம்ம மண்ணிலிருந்து தயாரிக்கப்பட்ட செல்போனா இருக்கு அப்படின்றது ஒரு மிகப்பெரிய சாதனை. அது போல பட்ஜெட்ல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. இங்க இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் பொய் பிரச்சாரங்கள், தவறான பிரச்சாரங்களை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ரேஷன் கடையில உங்களுக்கு இலவசமா அரிசி கிடைக்குதுன்னா அது மோடி அரசு இலவசமாக கொடுக்கக்கூடிய அரிசி தானே தவிர ஸ்டாலின் அரசு இலவசமா கொடுக்கக்கூடிய அரிசி கிடையாது. மத்திய அரசுக்கு இங்க ரேஷன் கடை கிடையாது. மத்திய அரசு மாநில அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கும். மாநில அரசாங்கம் ரேஷன் கடையை வச்சு அந்த அரிசியை உங்களுக்கு இலவசமா மாசம் மாசம் இருபது கிலோ, ஒவ்வொருத்தருக்கு ஐந்து கிலோ அப்படின்ற கணக்குல கொடுத்துட்டு இருக்காங்க. ஆகையால் நம்ம பட்ஜெட்டை அமல்படுத்துறதே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி நிர்மலா சீதாராமன் அப்படின்றத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து ஏழாவது வருடமாக ஒரு தமிழ்நாட்டில திருச்சியில பிறந்த ஒரு பெண்மணி தொடர்ந்து ஏழாவது வருஷமாக இந்திய நாட்டினுடைய பட்ஜெட், அதாவது இந்திய நாட்டினுடைய பட்ஜெட் அளவு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி, நாற்பத்தி எட்டு லட்சம் கோடியை நிர்வகிக்கக்கூடிய பொறுப்பு ஒரு தமிழ் பெண்மணிக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொடுத்திருக்காங்கன்னா இதோட பெருமை என்ன வேணும் நம்மளுக்கு? அவங்கள போய் இந்த திமுக காரங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்காங்க. ஏன் தப்பு தப்பா பேசுறாங்கன்றதுக்கும் ஒரு எடுத்துக்காட்டு சொல்லிட்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி மன்மோகன் சிங் அரசாகட்டும், அதற்கு முன்னாடி இருந்த அரசாகட்டும், திமுக காரங்க எவ்வளவு வேணாலும் கொள்ளையடிச்சிட்டு இருக்க முடிஞ்சது. இப்ப மோடி அரசு வந்த உடனே ஒரு ரூபாய் கூட கொள்ளையடிக்க முடியல. அதனால நம்மளுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்களே தவிர இவங்களுக்கு தமிழ்நாட்டு மேல அக்கறையோ தமிழர்கள் மேல அக்கறையோ எதுவுமே கிடையாது. இப்போ ஒலிம்பிக் விளையாட்டுக்கு தமிழ்நாட்டிலிருந்து பதிமூணு வீரர்கள் தேர்ந்தெடுத்து போயிருக்காங்க. இந்த பதிமூணு வீரர்களுக்கும் மோடி ஐயா அஞ்சு வருஷமா மாசம் மாசம் ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த வீரர்களுடைய அக்கௌண்ட்ல போட்டுட்டு இருக்காங்க. எந்த வீரர்கள்? தமிழ்நாட்டிலிருந்து ஒலிம்பிக்ஸ்க்கு போயிருக்கக்கூடிய பதிமூணு வீரர்கள் பதிமூணு பேர் அக்கௌண்ட்லயும் ஐம்பதாயிரம் ரூபாய் போடுறாங்க. அதுதான் இவங்களுக்கு பிரச்சனை. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐம்பதாயிரம் நீங்க எங்க மாநில அரசாங்கம் திமுக அரசு கிட்ட கொடுத்துருங்க, நாங்க பாதி கமிஷன் எடுத்துட்டு மீதி பணத்தை மட்டும்தான் விளையாட்டு வீரர்களுக்கு கொடுப்போம். நீங்க நேரடியா அவங்களுக்கு போட்டுட்டீங்கன்னா எங்க பொழப்பு என்ன ஆகுறதுன்னு கையேந்தி வந்து நிக்கிறாங்க. இதுதான் திமுக அரசனுடைய பிரச்சனை. உதயநிதி ஸ்டாலின் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சரா இருக்காரு. இந்த பதிமூணு வீரர்களுக்கு திமுக அரசால் ஒரு ரூபாய்க்கு பிரயோஜனம் இருக்கான்னு அவரால் வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? அப்ப நீ விளையாட்டுத்துறையா இருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர்களுக்கு கூட மோடி ஐயா தான் பணம் கொடுத்துட்டு இருக்காரு அப்படின்றதுதான் நிதர்சனம். அப்போ தமிழ்நாட்டுல பணம் இருக்கா? பணம் கிடையாது. ஊத்தி ஊத்தி சாராயம் ஊத்தி ஊத்தி வருஷா வருஷம் நாற்பத்தஞ்சாயிரம் கோடி ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்மணியும் நல்லா கேட்டுக்கோங்க, உங்க வீட்டுல ஆயிரம் ரூபாய், ரெண்டாயிரம் ரூபாய், பத்தாயிரம் ரூபாய்க்கு மாசம் குடிக்கிறாங்கன்னா அந்த மாதிரி தமிழ்நாடு முழுக்க நாற்பத்தி அஞ்சாயிரம் கோடி ரூபாய் பெண்களின் தாலியை அழித்து அறுத்து ஆண்களின் உயிரை பறித்து இந்த நாற்பத்தைந்தாயிரம் கோடி ரூபாய் மாதா மாதம் திமுக அரசு கஜானுக்கு வருகிறது. அதுல வெறும் ஆயிரம் ரூபாய் மட்டும் உங்களுக்கு மாசம் மாசம் கொடுத்துட்டு உங்க ஓட்டை வாங்கிட்டு மீண்டும் மீண்டும் ஜெயிச்சுட்டு திமுகவுடைய சொந்த கஜானாவை நிரப்பிக்கிட்டே இருக்காங்க. ஒரு மாற்றம் வர வேண்டும். அறுபத்தைந்து ஆண்டுகளாக இங்கே ஆண்ட திராவிட கட்சிகள் போதும். ஒரு முறை, ஒரே ஒரு முறை நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் அவர்களுக்கும் எங்களுடைய மாநில தலைவர் annamalai அவர்களுக்கும் ஒரு முறை வாய்ப்பை கொடுங்கள். இது மக்களுக்கான ஆட்சியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றி இப்ப நிறைவேற்றாத எல்லா கோரிக்கைகளையும் மீண்டும் மேலும் பல திட்டங்களையும் இந்த ஆலந்தூர் பகுதிக்காக நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கொண்டு வருவார் என்ற உத்தரவாதத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சூர்யாஜி அவர்களே. நம்முடைய நிகழ்ச்சியின் இறுதி பகுதிக்கு வந்திருக்கிறோம்.